குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
சார், அஹ், உங்களுடைய பேரு, இந்த கே கே நகர்ல இந்த புத்தக கடை எத்தனை வருடமா செயல்பட்டு இருக்கியா?
என் பேர் எம் நூல் பாண்டியன். புத்தகத்தை வாசிக்கும், நேசிக்கும், சுவாசிக்கும் அனைவருக்கும் என் முதல் வணக்கம். இது Chennai கே கே நகரில் ஒரு நாற்பத்தி நாலு வருஷமாக இந்த பழைய புக் ஸ்டால் வச்சுருக்கேன். இது ஓம் ஆதிபராசக்தி பழைய புத்தக கடை, அசோக் நகர் ஏரியா. இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பல சாதனையாளரை உருவாக்கின கடை இது. வெளியவே கிடைக்காத ரேர் காஃபி, மிஸ்ஸிங்காக புக்கு அப்படிங்கிறத நிறைய தேடி பிடிச்சி அந்த காலத்தை கொடுத்துருக்கேன். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுலேருந்து இந்த புத்தக கடை வச்சுருக்கேன். நான் ஆரம்ப காலத்தை புக்கு சேர்க்கும்போது ஒரு லட்சம் புக்கு வச்சு தான் ஆரம்பித்தேன். அப்புறம் என்னோடய வாடிக்கையாளர் தேவைகள் அதிகமாக இருக்கும்போது கொஞ்சம் புக்கு தேட ஆரம்பித்தேன். அப்படியே சேர்ந்து இருந்து எண்பது எண்பது லட்சம் புக்கு மேலே சேர்த்துட்டேன். அதில் எத்தனையோ லட்சம் புக்குங்கள் அழிஞ்சும் போச்சு. கரையான், மழை, கிழ, வெள்ளம் இந்த மாதிரிலாம் தாண்டி இன்றைக்கி ஒரு ஐம்பது லட்சம் புக்கு என்னால் சேர்க்க முடிஞ்சது, சேர்த்து வச்சுருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரீப்ரிண்ட்டில் அது, மறுபதிப்பில் rare of copy, missing of book, out of print, first of edition, ரீப்ரிண்ட்டில் அது கூகுள்லேயும் அமேசான்லேயும் நெட்லேயும் ஃப்ளிப்கார்ட்லேயும் கிடைக்காத புக் கிடைக்கிற மாதிரி கடை. இந்த அழிந்து போன இந்த சரித்திரங்கள், வரலாற்று ஆய்வுகள், கல்வெட்டுகள், இந்த மாதிரியா மருத்துவ புத்தகங்கள், இந்த மாதிரி சில சார்ந்த ரொம்ப முதல் பதிப்புள்ள புத்தகங்கள், இதுதான் ஆதாரமான புத்தகம். இதை வச்சு இன்றைக்கி ஆயிரம் புக்கு வந்திருக்கலாம். அந்த மாதிரி ஆதாரமான புத்தகங்கள், ரொம்ப ஹிஸ்டாரிக்கல், நம்மளுடைய வரலாற்று ச- இது கல்ச்சரு, நம்ம கலாச்சாரங்கள், பண்பு, ஆன்மீகம், நம்முடைய வாழ்வியல், இந்த மாதிரி பலவிதமான புத்தகங்களுக்கு ஆதாரமான பழைய புத்தகங்கள்லாம் என்னோடய ஒரிஜினல் எடிஷன் நான் கலெக்ஷன் சேர்த்து வச்சுருக்கேன். அதை நோக்கி வரவங்களுக்கு நான் ஒரு டைம் கொடுத்து அவங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன். அதே மாதிரி இந்த புத்தகத்தை வாசிக்கிற தன்மையை நம்ம உருவாக்கணும் குழந்தைகள்கிட்ட. இந்த குழந்தைகள்கிட்ட நம்ம கைபேசி கொடுத்து நெட்டை கொடுத்து பழகுனால அவங்க புத்தகத்தை தேடி போக மாட்றாங்க. அதை கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக அவங்களும் புக்கை தேடி வருவாங்க. எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும். புத்தகம் தான் உலகத்தின் முதல் ஆதாரம். நம்முடைய உலக பரிமாற்றமே புத்தகம் மூலமாக தான் வந்துச்சு. இன்றைய உலகம் தான் நெட்டில் இருக்குது. புத்தகம் மூலமாக நீங்கள் வ வளர்ச்சி அடைய வைக்கலாம் பிள்ளைகளை. அதே மாதிரி புத்தகத்தை தேடுதலை பிள்ளைகள்கிட்ட கொடுங்க, நிச்சயமாக அவங்களும் சாதனை கண்டிப்பாக வருவாங்க.
ஆஹ் ஐயா, இன் அஹ், நம்ம கேள்விப்பட்டோம், இந்த கடையில தான் அஹ், உலகத்தையே கலக்கிட்டு இருக்க மென்பொருள்ல சுந்தர் கூகுள் பிச்சை அவங்க கூகுளோட சிஇஓ சுந்தர் பிச்சை வந்து பாத்தீங்கன்னா இங்கதான் புத்தகம் வாங்கி படிச்சாங்கன்னு சொல்றாங்க. அது எப்படி உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சா அது நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம்.
அவர் Chennai இங்கே கேகே நம்ம கடைக்கு பக்கத்தில் தான் ரெண்டாவது செக்டரில் அவங்க வீடு இருந்தது. அவர் படித்தது இங்கே ஜவஹர் ஸ்கூலில் தான். அவர் பள்ளி பருவ காலத்துலலாம் நம்மகிட்ட வந்து புக்கை வாங்க வருவாங்க. அவங்க டீம் பசங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் இன்னமும் நம்மகிட்ட வராங்க புக்கு வாங்க. அவங்கெல்லாம் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமான புத்தகங்கள். அந்த காலத்தில் புக்கு கிடைக்காத காலத்துலேயே ரொம்ப தேடி பிடிச்ச புத்தகங்கள்லாம் செலக்ட் பண்ணி வாங்கி படிப்பாங்க.
நீங்க அவரை பார்த்துருக்கீங்களா இங்க கடையில?
கடையில் வருவார், புக்கு வாங்க வருவார். டென்த்து படிக்கும்போது எம்எஸ்சி புக் கேட்ட பையன் வரலாம். இன்றைக்கி உள்ளவங்க வந்து tips of notes, easy of reading அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. இன்றைக்கி எல்லாமே நெட்டு, பிடிஎஃப், ஆன்லைனு அப்படிங்கிற மாதிரி போனனால இந்த புத்தக வாசிப்பு இப்போ குறைஞ்சாலும் தேடுறவங்க நிறைய இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு எல்லா இடத்துலையும் எல்லா புக்கும் கிடைக்காது. அந்த மாதிரி வெளியே கிடைக்காத புக்கை தேடி விற்கிற கடையாக தான் நம்ம கடையை இங்கே வரைக்கும் நான் நடத்திக்கிட்டு இருக்கேன். எல்லாம் சப்ஜெக்டை ஒரு புக்கு டைட்டில் ஒன்று சொல்கிறாங்க அப்படின்னா நான் அதுக்கு ரிலேட்டிவாக ஒரு ஒரு ஆசிரியர் இருக்காங்க, அவங்களுக்கு ரெண்டு ஆசிரியர் தெரியும். எனக்கு ஒரு டைட்டில் பார்த்தீங்கன்னா நூறு ஆசிரியர் தெரியும். அதில் எது பெட்டர் புக்கு, எந்த புக்கை படித்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கிற வரைக்கும் நான் நிறைய பேர் சொல்லியிருக்கேன்.
இந்த புத்தக கடையில அரசியல் சார்ந்து புத்தகமும் கிடைக்குமா, இல்ல எஜுகேஷனுக்கு தான் புத்தகம் கிடைக்குமா, இல்ல எல்லா வகையான புத்தகமும் இந்த இந்த இடத்துல கிடைக்குமா? என்ன மாதிரியான புக்கெல்லாம் இங்க
இந்த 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 கடைக்கு வந்து ஒரே சின்ன ஷார்ட் திருக்குறள் மாதிரி ரெண்டே வரி தான். கருவறைக்கு முன்பிருந்து கல்லறைக்கு பின்வரை இடையில் வாசிக்க என்ன வேண்டும், நீங்கள் தலைப்பை போட்டு கொண்டு வாங்க. எந்த சப்ஜெக்டாக இருந்தாலும் சரி, வாழ்வியலாக இருந்தாலும் சரி, சமூகமாக இருந்தாலும் சரி, நுழைவுத்தேர்வு இருந்தாலும், மருத்துவமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு சப்ஜெக்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் தலைப்பு போட்டு கொண்டு வந்தீங்கன்னா அது சம்மந்தப்பட்ட என்ன புத்தகம் இருக்குது, அது எதை வாசிக்கலாம் அப்படின்னு அதுக்காகவே நான் தேடி நேரத்தை செலவழிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இங்கே இருக்கிற எண்பத்தி ஆறு லட்சம் புக்கும் நான் படித்து தான் கொண்டு வந்து இங்கே வச்சுருக்கேன். யார் யாருக்கு இந்த புத்தகம் பயன்படும், யாருக்கு தேவைப்படும். அதே மாதிரி நம்மளுடைய பல இதிகாசங்கள், classics, life of story, original print, first of edition, rare copy, அதெல்லாம் வந்து nineteen seventeen nineteen thirty twenty இந்த மாதிரி நைன்டீன் எயிட்டீன் செஞ்சுரி லாட்ஸு, இந்த மாதிரி ரேர் காப்பி அப்படிங்கிற புக்கெல்லாம் செய்து வைக்கிறது தான் நம்முடைய வேலை. அதாவது மறுபதிப்பு இல்லாத புத்தகங்கள் அப்படின்னு ஃபஸ்ட் ஆஃப் எடிஷன் பேர் இருக்கலாம். அந்த மாதிரி ஒரிஜினல் புக்கு வேணும் அப்படின்னா அது என்ற எங்கிட்ட கிடைக்கும். அதோடைய ஆய்வாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள், அதை வச்சு கட்டுரை எழுதுறவங்க, இன்றைக்கி அதை பற்றி ஆர்டிக்கலாக யூடியூப்பில் போடுறவங்க, அவங்களுக்குலாம் இந்த புத்தக கடை வந்து நிறையா லிஃப்ட் கொடுத்துருக்கு. நிறைய பேர் வந்து தேடி வாங்கியிருக்காங்க.
அமெரிக்கால இருக்கிற ஒரு தொழிலதிபர் இந்த புத்தக கடையில புத்தகம் வாங்கி தான் நான் படிச்சேன், அதனால பெரிய அளவுல வந்திருக்கேன்னு சொல்லிட்டு நீங்க காட்டின அந்த அலைபேசியில இருக்கிற அந்த விஷயமா இருக்கட்டும், அவருடைய தொடர்புல இருக்கிறவங்களா இருக்கட்டும், இன்னும் அவங்களா தொடர்புல இருக்காங்களா?
இன்னும் ம் இன்னும் தொடர்பில் இருக்காங்க.
உங்ககிட்ட அவங்க பேசுவாங்களா?
ஒரு நைன்ட்டி இது மாதிரி நைன்ட்டி பேட்செல்லாம் புக் வாங்கி படித்தவங்க வாரம் வாரம் மாதம் மாதம் வாங்குவாங்க. மந்த்லி ஆனால் போய் அவங்க வீட்டில் நான் கலெக்ட் பண்ணிக்குவேன். அந்த மாதிரி படித்த பசங்களே ஒரு வரதப்பன் ஒரு ஆள், பத்மநாபன் அவங்க அப்பா பேர், ஆறாவது நான். அவங்களாம் இன்றைக்கி அமெரிக்காவில் பெரிய மில் ஓனர்ஸ். அவங்களாம் அவங்களுக்கு கீழே ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே வேலை செய்கிறாங்க. டாப் ஆஃப் கம்பெனி ஐநூறு கம்பெனியில் இன்றைக்கி வந்து பதிமூணு பதினாலாவது கம்பெனி அவங்களோட கம்பெனி. அந்த மாதிரி நிறைய பெரிய லெவலில் உள்ள ஆட்கள்லாம் நம்மள்ட்ட இருக்காங்க. அன்றைக்கி அவங்க கேட்குறவங்களாம் தேடுதல் படிக்கிறவங்களாம் ஒரு ரெஃபரன்ஸ்க்கு நாலு ரெஃபரன்ஸ் எடுத்து படித்தாங்க. இன்றைக்கி எல்லாருமே ஈஸி ஆஃப் ரீடிங்காக இருக்காங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எல்லாருமே காணொலி காட்சி காண்றனால ரீடிங் ஆஃப் இது குறைஞ்சி போச்சு, ரைட்டிங் குறைஞ்சி போச்சு. யார் ரைட்டிங் பண்ணி படிக்கிறாங்களோ அவங்களுக்கு சப்ஜெக்ட் உள்வாங்கி டெலிவரி பண்ணுற டேலண்ட் வரும். இன்றைக்கி எல்லாரும் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் செய்முறை பயிற்சியோ இல்லை ஒரு எஸ்டிமேட் சொல்லும் போதோ ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூராக வராத காரணம் வாசிப்பு தன்மை குறைஞ்சனால தான். இந்த வாசிப்பு தன்மையை நம்ம குழந்தைங்கள்ட்ட ஊக்குவிக்கணும். பள்ளிக்கூடத்தை பாடத்துலேயும் நம்ம வந்து புத்தகத்தை வாசித்து சொல்கிற முறையை கொண்டு வந்தோம்னா நிச்சயமாக எல்லா பிள்ளைகளும் திறமையான வருவாங்க. இனிமேலாம் ஒரு பெரிய சாதனையாளர்களான அந்த அப்துல் கலாம், கல்பனா சாவ்லா, மீனா சுந்தரம், இன்றைக்கி இப்போ கொண்டா போனாங்களே ராக்கெட்டில், அவங்கள மாதிரி ஆட்கள்லாம் இனிமேல் உருவாகணும். அவங்களா தேடி படித்து சுயமாக சிந்திக்கிற செயல் தான் அவங்கள முன்னேற்ற வைக்கும். இப்போ எல்லாருமே எக்ஸாம் பேட்டர்னாகவும் பாஸ் ஆனால் போதுன்னே படிக்கிறாங்க. என்னோடய அட்வைஸ், நான் எல்லாம் வரவங்களுக்குலாம் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கவுன்சிலிங்காக புக்கு எஜுகேஷனை பற்றி சொல்லுவேன். எதை நோக்கி போகணும், நீங்கள் எப்படி படிக்கணும், எப்படி டைமிங் செலவழிக்கணும், எந்த மாதிரி ப்ரெசென்ட் பண்ணணுங்கிற வரைக்கும். அதை பயன்படுத்தணும்னா நான் வின் பண்ணிட்டேன் சார், நான் எனக்கு ஜாப் கிடச்சி சார், நான் ஜாயின் பண்ணிட்டேன், எனக்கு அப்ராட் போயிட்டு வந்துட்டேன், நான் டாக்டர் சீட் கிடச்சிது அப்படின்னு சொல்கிறவங்க இங்கே நிறைய பேர் இருக்காங்க. இந்த புத்தகம் வாசிப்புங்கிறது எல்லோரும் ஏதோ படிக்கணும் எக்ஸாம்னு நினைக்கிறாங்க. கிடையாது. உங்களாலையும் சாதனைகள் ஆக முடியும். எல்லா குழந்தைகள்ட்டையும் ஏதோ ஒரு திறமை இருக்குது. அதுக்கு நம்ம லிஃப்ட்டு கொடுத்தோம்னா நிச்சயமாக அவங்களும் பெரிய ஆளாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
இப்போ அரசு வேலைக்கு போறவங்க விஓஓ முதற்கொண்டு ஐஏஎஸ் ஆபீசர் வர முடியும். அவங்க உங்ககிட்ட தேடி வந்தா நீங்க எந்த மாதிரி புக்கை ரெஃபரன்ஸ் பண்ணுவீங்க? இல்ல நீங்களே இந்த புக், இல்ல அவங்க வந்து உங்கள்கிட்ட இந்த மாதிரி புக்கு எங்களுக்கு வேணும்னு கேட்கணுமா? இல்ல இதை படிங்க, இந்த ஐஏஎஸ் படிச்சா இந்த புக்கு படிங்க, விஓஓ படிச்சா இந்த புக்கு படிங்க, குரூப் டூ படிங்க அப்படின்ற புக்குக்கு நீங்க ரெஃபர் பண்ணுவீங்களா?
அதுக்கு
இல்ல உங்ககிட்டயே இருக்கும்?
கண்டிப்பாக இன்றைக்கி வரவங்க எல்லாருமே அவங்க அந்த மீடியா நெட்லேயும் அவங்க வந்து கூகுள்லேயும் என்ன ப்ரோக்ராம் போட்டிருக்கோ அதை மட்டுமே அசைன்மெண்ட்டாக வராங்க. நான் இங்கே வந்து என்கொயரியாக வரவங்க, கேள்வி கேட்குறவங்க, அவங்களுக்கு இந்த இந்த புக்கை படித்தா சப்போர்ட் பண்ணுவேன், நான் இன்னும் என்ன புக்கை படிக்கணும்னு கேட்குறவங்களுக்கு என்னால் சப்போர்ட் பண்ணி சொல்ல முடியுது. இப்போ உள்ளவங்க எல்லாருமே டைமிங் கிடைக்கல அப்படிங்கிறாங்க. டைம்லாம் இருக்குது, நிறைய படிக்க நேரம் இருக்குது. ஃபுல் டேலாம் படிக்கணும் இல்லை, one and half one half one half one three டைமில் ஃபோர் டைம்ஸு டைம் ப்ரோக்ராம் போட்டு படித்தா நிச்சயமாக சப்ஜெக்ட் இன்வால்வ் ஆகலாம். இன்றைக்கி படித்தவங்க தான் சார், புக்கு படித்தவங்க தான் சார் சாதனையாளர்கள். நெ நெட்டையும் மீடியாவும் கூகுளையும் பார்த்து படித்தவங்க எத்தனை பேர் சாதனையாளர் காட்டுங்க பார்க்கலாம். எத்தனை பேர் இருக்காங்க? கோடியில் யாரோ ஒருத்தர் தான். ஆனால் அன்றைக்கி நூறு பேர் படித்தாங்களா, அதில் ஐம்பது பேர் சாதனையாளர் ஆனாங்கன்னா அவங்கெல்லாம் புத்தகம் தேடி படித்தவங்க தான். இன்னமும் புத்தகம் தேட நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு சரியான பிளாட்ஃபார்ம் கிடைக்கல. எங்களை மாதிரியா இந்த மாதிரி யூடியூப்பில் மீடியாவில் கொடுத்து விளம்பரம் ஆகி தெரிஞ்சவங்க தான் எங்கள்கிட்ட வந்து தேடுறாங்க. அவங்களெலாம் நான் பயன்படுற அளவுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அவங்க சந்தோஷமாக இன்னும் நான் என்ன படிக்கணும் சார், நான் எப்படி படிக்கணும், ஏது மாதிரி படிக்கணும்னு கேட்குறவங்க இருக்காங்க. நீங்கள் என்ன டிகிரி முடித்தாலும் எவ்வளோ படித்தாலும் நீங்கள் இந்த இந்திய அரசாங்கம் சரி, உலக லெவல்லையும் சரி, நுழைவுத் தேர்வு வச்சு தானே உங்களை செலக்ட் பண்ணுறாங்க. அப்போ அந்த நுழைவுத் தேர்வுக்கு என்ன படிக்கணும்னு ஏன் யாருமே சர்வே பண்ண மாட்டேறீங்க? படிக்கும்போதே அது கூட கொஞ்சம் சப்போர்ட் படிச்சுன்னா நிச்சயமாக நீங்களும் ஒரு பெரிய போஸ்டிங்கோ பெரிய ஆர்டரோ பெரிய லெவலில் போகலாமே. ஏன் எல்லாருமே வந்து சாஃப்ட்வேர் நோக்கியே போகிறீங்க? சாஃப்ட்வேருங்கிறது லைஃப்பில் எல்லாருக்கும் கிடைக்குமா?
மேனுவல் மேனுக்கு மேனுவல் ஒர்க்குக்கே இனிமேல் ஆளே கிடையாது. ஏன் அந்த டெக்னிக்கல் வேலைக்கு யாரும் படிக்க மாட்டேங்கிறீங்க? தெரியாதுன்னு கிடையாது. இனிமேல் எல்லாம் டெக்னிக்கல் எல்லாம் கான்ட்ராக்ட் அக்ரிமெண்ட் மாதிரி போக போகுது. இனிமேல் நம்ம கால்ஸ் எப்படி அட்டன் பண்ணுறோமோ அது மாதிரி கால்ஸ் அட்டன் பண்ணி ஆள் வருவாங்க. அந்த வேலைக்கு நீங்கள் தயார் பண்ணுங்கள், உங்களாலே முடியும். இன்றைக்கி உள்ள எஜுகேஷன் பார்த்தீங்கன்னா எல்லாமே சாஃப்ட்வேர் நோக்கியே போயின்னு இருக்காங்க. எல்லாருக்கும் சாஃப்ட்வேரில் வேலை கிடைக்குமா? நீங்கள் எதை நோக்கி? இப்போ எனக்கு தெரிஞ்ச எத்தனையோ ஸ்கூல் காலேஜில் அவங்க ப்ரொஃபஸர் டீனே சொன்னாங்க, எல்லோரும் பிகாம் பிகாம் வராங்க. பிகாம் எத்தனை பேருக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னா, பிகாம் தாண்டி வேறு எதை நீங்கள் நோக்கி ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட்லேயோ இல்லை டெக்னிக்கலாவோ வேறு ஏதாவது படிப்பையோ படிச்சீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஃப்யூச்சரில் இருக்கும்ல.
இன்றைக்கு அஹ், விஞ்ஞானம் வளர்ந்துட்ட இந்த உலகத்துல நீங்க என்னையா சொல்ல வரீங்க? அஹ், புத்தகம் படிக்க அதிக அளவுக்கு படிக்கணும்னு சொல்றீங்களா, இல்ல டெக்னாலஜியோட ஓரியன்ட் பண்ணும்போது நம்மளுக்கு புக்கு படிக்கிறது அஹ், நாட்கள் கம்மியாயிட்டு தானே வருது?
அதாவது இன்றைக்கி வந்து படிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நெட்டில் தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் அதை அவங்களால ப்ரெசென்ட் பண்ண முடியல. காணொலி காற்று காட்சி காண்ற அத்தனையுமே சொல்ல வராது, செய்ய வராது. ஆனால் அதே புத்தகமாக படிக்கும்போது அதில் செய்முறை பயிற்சியோ இல்லை எழுத்து பயிற்சியோ நிச்சயமாக இருக்கும். அப்போ அது மனதில் பதிவாகும். இந்த மானிட்டர் பார்க்கறது எல்லாமே எழுத முடியாது, பதிவு பண்ண முடியாது, தெரியும். ஆனால் என்னுடைய அட்வைஸு, புத்தகம் வாசித்த அத்தனை பேருமே எனக்கு தெரிஞ்சு நூற்றில் ஐம்பது பேர் சாதனையாளர் உருவாகியிருக்காங்க. ஆனால் வாசிக்க சொல்கிறது புத்தகத்தை நீங்கள் தேட சொல்ல, தேடுங்க, ஒரு விஷயத்தை தேடுங்க, அது இன்னொரு விஷயத்துக்கு உங்களை கொண்டு போய் நிறுத்தும். இன்னொரு விஷயத்தை நோக்கி நீங்கள் நவுத்தும் அது உங்களை. இன்றைக்கி புத்தகம் வாசித்த எத்தனையோ சாதனையாளர் உங்களுக்கு தெரியும். இது வரைக்கும் உலகம் வந்த வழியை பாருங்களேன், எல்லாரும் புத்தகம் வாசித்து தானே உலகத்தில் வந்திருக்காங்க, சாதிச்சிருக்காங்க. நீங்களும் அதை நோக்கி போகணும் அப்படின்னா நீங்கள் எங்கள் எங்களை மாதிரி இடங்களை தேடுங்க, லைப்ரரி போங்க, நூலகத்துக்கு போங்க, நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் தேடி உள்ளே போனால் தானே அடுத்த லைன் உங்களுக்கு லைஃப்பை காட்டும். அது இதை நோக்கி போகும்போது இன்னும் இதை தேடணும், இதை தேடணும். எல்லோரும் எனக்கு தெரியும்னு நினச்சி விட்டுறாங்க. கிடையாது. நான் தெரிஞ்சுக்கிட்டேன், இன்னும் கொஞ்சம் டீப்பாக தெரிஞ்சுக்கிட்டேன்னா நிச்சயமாக அதில் நீங்கள் சிக்னேச்சர் ஆகலாம். அதாவது எல்லா பேரண்ட்டும் குழந்தைங்களை கொண்டு ஸ்கூலில் சேர்க்குறாங்க. ஸ்கூலில் படித்து பாஸ் ஆனால் போதும்னு நினைக்கிறாங்க நிறையா பேர். நான் நிறைய பேர் பார்த்தேன். எங்கள் ஸ்கூல் மிஸ்ஸு சொல்கிற ஹோம்ஒர்க்கை படித்தா போதும், எங்கள் ஹோம்ஒர்க் படித்தா போதும், எங்களுக்கு பாஸ் ஆனால் போதும் அப்படிங்கிற மாதிரியே வராங்க. டெக்னிக்கலாக என் பிள்ளை ஸ்கூலுக்கு போணுச்சு, பெரிய ஆளாக சாதனையாளராக வந்துச்சுன்னு யாராவது சொல்கிறாங்களா? அவங்க வைக்கிற ஸ்கூல் காம்படிஷனில் வேணால் அவங்க செலக்ட் ஆகலாம். ஆனால் டேலண்டாக லைஃப் வெளியில் என்ட்ரன்ஸ் எவ்வளோ இருக்குல்ல, லைஃப்பில் எவ்வளோ போட்டி இருக்குல்ல, அதை ஏன் நோக்கி அனுப்ப மாட்டுறாங்க? அதுக்கு ஏன் தயார் பண்ண மாட்டுறாங்க? அந்த மாதிரி விஷயங்களை நெட்டில் படிக்கிறனால என்ன நினைக்கிறாங்க, அவங்க காலையில் படிக்க ஆரம்பித்து நைட்டு வரைக்கும் நெட்டில் தான் படிக்கிறாங்க. ஆனால் அவங்களால செய்ய முடியல. அது டைம் ஒதுக்கி ப்ரோக்ராம் போட்டு அட்வான்ஸ் ரீடிங், இந்த சப்ஜெக்டை அன்னன்னைக்கு படிக்காமல் ஹோம்ஒர்க்காக படிக்காமல் அட்வான்ஸ் ரீடிங் படிக்க வச்சுன்னா எல்லா பிள்ளையும் நிச்சயமாக சாதனையாளர முடியும். ஒவ்வொரு பிள்ளைகிட்டையும் திறமை இருக்குது, அதோடைய தேவை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு லிஃப்ட் கொடுத்தா நீங்கள் இந்த இந்தியா கண்டிப்பாக பெரிய லெவலில் வல்லரசு இல்லை, உலக லெவலில் பெரிய லெவலில் ஆகும். ஆனால் அதை நோக்கி போகிறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், பாடம் பாடம் படிக்கணும், ஹோம்ஒர்க்கு ஹோம்ஒர்க்குன்னு பிள்ளைகளை டியூஷன் டியூஷன் எங்கேயாவது அனுப்பிச்சு ஏதோ ஒரு இன்ஸ்டியூட்டில் ஜாயின் பண்ணி அந்த பிள்ளைகளை ஓவர் ப்ரெஷர் கொடுக்கறனால அதுக்கு படிக்கிறத டெலிவரி பண்ண டைமே கிடைக்க மாட்டேங்குது. ரிலாக்ஸாக படிக்க சொல்லுங்கள், ஜாலியாக படிக்க சொல்லுங்கள், என்ஜாய் பண்ணி படிக்க சொல்லுங்கள், புரிஞ்சு படிக்க சொல்லுங்கள், அவசரப்பட வேணாம்னு சொல்லுங்கள். அவங்க தான் ஒரு சப்ஜெக்டை உருவாக்குறான்னு சொல்லுங்கள். அவங்களுக்குள்ளே ஏதோ ஒரு திறமை இருக்காது, என்னன்னு தேவைன்னு தெரிஞ்சுங்க. நிச்சயமாக உங்கள் பிள்ளையும் சாதனை ஆகும். வாசிக்கிற அத்தனை பேருக்கும் திறமை இருக்குது. ஆனால் டெலிவரி பண்ணுற பிளாட்ஃபாரத்தை உருவாக்கணும்னா அதுக்குள்ளே போனால் தான் தெரியும். நெட்டில் எல்லாமே விஷயம் கொடுக்கும், பார்க்க சொல்லும், செய்ய சொல்லும், ஒரு அசைன்மெண்ட்டு கொடுக்கும். ஆனால் அதுலேருந்து அவுட்டர் வெளியே வர சைன் பண்ணுறது ஏதோ ஒரு பிளாட்ஃபார்ம் தானே பண்ணுறீங்க. அந்த இடத்த நோக்கி போகணும்னா நீங்கள் எதெல்லாம் கொண்டு போகணும்? நீங்கள் படித்தது கிடையாது, அவன் என்ன கேட்குறான், நீங்கள் படித்தவன் கேட்க மாட்டான். அவன் என்ன கேட்குறானோ அதுக்கு நீங்கள் தயாராகணும். அப்போ அது படிக்கிறதுக்கு ஒரு விஷயத்தை சார்ந்த இன்னும் வேறு என்ன இருக்குது என்ன இருக்குன்னு நிறையா புக்கை எடுத்து ரைட்டர் எடுத்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே பியூராக இருக்கும். நெட்டில் வரும்போது அதுலேருந்து ஃபில்டர் பண்ணி தான் வரும். அந்த ஃபில்டர் பண்ணி ரீட் பண்ணும்போது உங்களுக்கு நாலு காம்ப்ளிமெண்ட் ரெண்டு விளம்பரம் வரும். நீங்கள் விளம்பரத்தை பார்க்கும்போது அந்த படித்தது உங்களை மனசில் பதிய கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னா நீங்கள் மீடியா வந்து அந்தளவுக்கு ஃபாஸ்ட்டாக போயின்னு இருக்குது, டெக்னாலஜியாக வளர்ந்துக்கிட்டு இருக்குது. அவங்க தேவைகள் இருக்கனால அதை பண்ணி தான் ஆகணும். நீங்கள் படிக்கும்போது உங்களுடைய புத்தக வாசிப்புங்கிறது முழுமையாக இருந்தீங்கன்னா நீங்கள் எந்த மேடையில் வேணாலும் ஏறலாம். எங்களை மாதிரி பழைய புத்தக வியாபாரியை தேடி பிடிச்ச அரசாங்கம் எங்களுக்கு உதவி செய்தால் இந்த பழைய புத்தக நிறைய பேருக்கு பயன்படும். இந்த புத்தகத்தை பாதுகாக்க இடம் இல்லாமல் நாங்களும் பல புத்தகங்களை குறைச்சிட்டு வரோம். இந்த புத்தகம் அழியக்கூடாதுங்கிறதுக்காக நாங்கள் நிறைய சிரமப்பட்டிருக்கோம். எங்களுக்கு உதவி செய்தால் இன்னும் இந்த புத்தகம் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கான பேருக்கு பயன்படும். உலக லெவலில் எல்லாருக்கும் தெரியும். எங்களுக்கு அரசாங்கம் நல்ல ஒரு இடவசதி கொடுத்தா போதும். இந்த புத்தகத்தை நாங்கள் நிறைய பேருக்கு கொடுக்க எங்களால் முடியும்.